வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு தூக்கு தண்டனையை பற்றி தான் காண இருக்கின்றோம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமதுரைக்கு அடைக்கலம் தந்ததாக காரணம் கூறி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று மே இருபத்தி எட்டில் ஆங்கிலேயர் போர் தொடுத்தனர். இப்போர் நூத்தி ஐம்பது நாட்கள் இடைவிடாமல் நடந்தது. காளையார் கோவில் காடுகளில் கொரில்லா முறையில் போர் நடந்தது. புதுக்கோட்டை தொண்டைமான், தஞ்சை சரபோசி, எட்டயபுரம் எட்டப்பன் மற்றும் கௌரி வல்லபன் ஆகியோர் ஆங்கிலேயருக்கு படை அனுப்பி உதவி செய்து அவர்களை பிடிக்கவும் உதவி செய்தார்கள். மருது சகோதரர்கள் மற்றும் பிற விடுதலை வீரர்களை பிடித்து கொடுப்போருக்கு வெகுமதி அறிவிக்கப்பட்டது. காளையார் கோவில் காட்டினை அழிப்பவருக்கு அளிக்கப்படும் நிலம் இருபது வருடத்திற்கு இலவச குத்தகையாக வழங்கப்படும் என ஆங்கிலேயர் அறிவித்தனர். ஒக்கூர் காட்டில் பதுங்கியிருந்த போது தன் உதவியாளன் கர்த்தனால் சின்ன மருது சுடப்பட்டார். இதற்காக கர்த்தானுக்கு ஆங்கிலேயர் வெகுமதி அளித்தனர். காளையார் கோவிலில் கலோனல் அக்னியூ மருது சகோதரர்களை கைது செய்தார். கௌரி வல்லப பெரிய உடைய தேவரை சிவகங்கையின் இஸ்திமிரியாக நியமித்தார். சிவகங்கையின் சுதந்திர ஆட்சி முடிவுக்கு வந்தது. சிவகங்கை அரசர் வெங்கம் உடையன தேவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலம் மருது சகோதரர்களை மீட்க செய்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று அன்று தூக்கில் போடப்பட்டு வீரமரணமடைந்தனர். மருதுகளுடன் அவர்கள் ஆண் வாரிசுகள் அனைவரும் துரைசாமி சின்ன மருதுவின் மகன் ஒருவரை தவிர தூக்கிலிடப்பட்டனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள் முறையான விசாரணையின்றி தூக்கிலிடப்பட்டனர். மருது சகோதரர்களின் விருப்பப்படி அவர்களது அவர்களது தலையை காளையார் கோவில் முன்பு புதைக்கப்பட்டுள்ளது. வெள்ளையர்களிடம் பிடிபட்ட சின்ன மருதுவின் மகன் துரைசாமியும் மருதுவின் தளபதிகளும் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் இன்றைய பினாங்கு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். நன்றி, வணக்கம் உறவுகளே.